எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வந்து வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். கடலை பார்த்திங்கன்னா இதான் நம்ம கொல்லை. வாடகை தண்ணி தான், சொந்த போர் இல்லை, வாடகை தண்ணி தான். அதுக்கு வந்து இப்போ நான் வந்து மருந்து அடிக்கலான்ட்டு வந்திருக்கேன். ஒரு ஐம்பது நாள் ஆயிடுச்சு கடலை, சரிங்களா? ஐம்பது நாள் ஆயிடுச்சு. அதுக்கு மருந்து ரெண்டாவது மருந்து மருந்து அடித்தா தான் ஓரளவுக்கு கடலை நல்லா விளையும். நம்மளுக்கு கிராம் வரும், எடை வரும், விளைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் ரெண்டாவது மருந்து அடிக்கலான்ட்டு வந்திருக்கேன். அதுக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு மருந்து அடிக்கும்போது தண்ணி ஒரு அரை டேங்க் தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா அப்போ தான் அதுக்கு மேலே நம்ம மருந்து ஊற்றுனோம்னா மருந்து நல்லா மிக்ஸ் ஆகும், சரிங்களா? நான் வந்து ஒரு மூணு வகையான மருந்து வச்சுருக்கேன். இந்த மருந்து இது வந்து மருந்து வந்து நோய் மருந்து. அது இலையில வந்து இலைப்பேனு இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து அது அதெல்லாம் சரியாகிறதுக்காக, சாறு உறிஞ்சிற பூச்சிலாம் இருக்கும், அது சரியாகிறதுக்காக இது. இது பன்னெண்டு லிட்டர் டேங்கு. அதனால் ஒரு இருபது எம்எல் வரையும் போட்டுக்கலாம். பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் இருந்தாலும் நான் கொஞ்சம் கம்மியாகவே போடுறேன். இது மான்ஸ்டர்னு சொல்லிட்டு இது ஒரு நோய் மருந்து, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு டானிக்கு, அதாவது மகசூலை கூட்டுறதுக்காக ஒரு வயக்ரா மாதிரி. இதுவும் ஒரு இருபது எம்எல் போட்டுக்கலாம். பதினாறு லிட்டர் டேங்க்னா முப்பது எம்எல் போடுவாங்க. நம்மளுது பன்னெண்டு லிட்டர் சின்ன சின்ன ஸ்ப்ரேயரு. ஆள் இல்லை, தனியாக அடிக்கிறதுனால தூக்கி விட ஆள் இல்லைல்ல, அதனால் இது மாதிரி இந்த ஸ்ப்ரேயர் வாங்கிக்கிட்டேன் நான். என் கூட யாருமே இல்லை, தனியாக தான் அடிச்சிட்ருக்கேன். இது வந்துங்க இதுதான் வந்து புழு மருந்து. புழு இருக்கும், அந்த இலையை சாப்பிட்றதுக்காக புழு இருக்கும் அதில். அந்த புழுவை வந்து கொல்றதுக்காக இந்த மருந்து. பணம் இருக்கவங்க நிறைய பேர் நிறைய மருந்து அடிப்பாங்க. நம்ம கொஞ்சம் வசதி கம்மி தான், ஸோ மூணு மருந்து மட்டும் அடிச்சுக்கிறோம். இது வந்து ஒட்டு பசை. இந்த மருந்து ரெண்டு மூணு வருஷமாக தான் வருது. மருந்து வந்து நல்லா அப்ளை ஆகுங்கிறதுனால ஒட்டு பசை கொடுக்குறாங்க. இதெல்லாம் வேலை செய்யுமா செய்யாதானே தெரியலை. பட் என்ன பண்ணுறது, யூஸ் பண்ணுறோம். இப்போ பாதி தண்ணி ஊற்றிருக்கோமா, திரும்பி மீதி ஃபுல்லாக ஊற்றி ஃபுல் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக ஊற்றியாச்சு. பாதி தண்ணி ஊற்றிருந்தோம், அதுக்கு மேலே மருந்து மூணு வகையான மருந்து ஊற்றிருக்கோம். திரும்பி ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருப்போம். நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும் மருந்து. இப்போ நம்ம அடித்தோம்னா ஓரளவுக்கு மருந்து நல்லா மிக்சிங்கில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு இது பலன் கிடைக்கும். அதனால் இது மாதிரி அடிச்சிருக்கோம். இப்போ வந்து பன்னெண்டு லிட்டருங்கிறதுனால நான் ஆள் இல்லை, அதனால் வந்து தனியாக அப்படியே உக்காந்து தூக்கிக்க வேண்டியதுதான். பார்த்தீங்களா, சில பேர் ஆள் வச்சு அடிப்பாங்க. தூக்கி விட்றதுக்கு ஒரு ஆள் இருக்கும், தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு ஆள் இருக்கும். நம்மளுக்கு ஆள் இல்லை. ஸோ ஸ்ப்ரேயரே பாருங்கள், ஹேண்டில் கிடையாது. ஹேண்டில் எடுத்துட்டு டைரெக்டாக போகிற மாதிரி வச்சுருக்கேன். மருந்து அடிக்க போகிறோம். மருந்து அடிக்கிறேன், காட்டுறேங்க.